ஹலோ மக்களே, welcome to Political Pattarai. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட், பாயும் புலி, அப்புறம் வந்து புலனாய்வு புலி அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே செல்ஃப் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்க சவுக்கு சங்கர் அரசு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன காரணம் காரியத்துக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, அதை கிட்டத்தட்ட எல்லா யூடியூப் சேனலும் அடித்து புழிஞ்சு காய போட்டு வச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் வந்து என்ன காரணம் காரியம் அந்த விஷயத்துக்குலாம் நான் போகவே இல்லை. ஆரம்பத்தில் சவுக்கை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் பத்திரிகையாளர்கள் கொண்டு மூத்த பத்திரிகையாளர், அதெல்லாம் ஒரு சில பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை, அவங்களே வந்து ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்தவங்க எல்லாமே அண்ணன் இந்த கேஸில் தான் மாட்டியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஏன்டா வம்புன்னு சொல்லி ஓரமாக ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம சித்தப்பா எடப்பாடியார் கூட வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் ஏன் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா பேசினாப்புல அண்ணன் இந்த கேஸ்னு இப்போ அவரும் ஆஃப் ஆகி உட்காந்துருக்காரு. இப்போ இப்படி ஆஃப் ஆனவங்க எல்லாமே சவுக்குக்கு வந்து இன்டெரக்டாக முட்டு கொடுக்கணும் இல்லையா, எதனால ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக முட்டு கொடுக்கணும் இல்லையா? அந்த முட்டு எப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் அரெஸ்ட் பண்ணாமல் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா அவரை? சவுக்கு சங்கரை ஒரு ஒரு டைமும் இவர் தப்பாக தான் பேசுகிறாரு, இவர் பேசுகிற எந்த விஷயமும் எந்த ஒரு லாஜிக்குமே இல்லாமல் எந்த ஒரு சோர்ஸும் இல்லாமல் அடிச்சு நோத்தி விடுறாருன்னு தெரிஞ்சும் இவரோட ஃபெலிக்ஸ் அவரோட சே ரெட்ஃபிளிக்ஸ் சேனலில் உட்கார வச்சு திரும்ப திரும்ப பேட்டி எடுத்திருக்கிறாரு. இது எப்போ இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, என்னோட நினைவு சரியாக இருந்துச்சுன்னா கள்ளக்குறிச்சி அந்த ஸ்ரீமதி பாப்பா விஷயத்துலேருந்தே, இது அதுக்கு முன்னாடி வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு அந்த விஷயத்துல இருந்தும் அடிச்சு நவுத்திட்டு இருக்காப்புல ச இவர் நம்ம சவுக்கு சங்கரை. அதுக்கு பத்திரிக்கையாளரா, ஒரு பொறுப்புள்ள பத்திரிக்கையாளரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் முட்டு கொடுக்குறீங்க இல்லையா, அப்படி இருக்கிற ஜ ஃபெலிக்ஸ் என்ன பண்ணியிருக்கணும், தோழர் இவங்க, ஐயோ இந்த தோழருங்கிற வார்த்தை நினைச்சாலே ஒரு நல்ல வார்த்தையை இவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி வீணாக்கி வச்சிட்டாங்க. இப்போ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணவே நமக்கு சங்கடமா இருக்குது, இருந்தாலும் வேற வழி இல்லை, அதை யூஸ் பண்ணி தான் தொலைக்கணும். தோழர் நீங்க பேசுறது வந்து தப்பா இருக்கு, நீங்க சொல்றதுல வந்து இது மாதிரி ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னைக்காச்சும் ஃபெலிக்ஸ் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரா? கள்ளக்குறிச்சி விஷயமாகட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாகட்டும், இப்போ கடைசியாக வந்த இந்த பெண் போலீஸ் விஷயமாகட்டும், இப்படி இது மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது லைவாக இருந்துச்சுன்னா கூட நம்ம எடிட் பண்ணுறது கஷ்டம். இப்போ ஒரு யூடியூப் போடுறோம் இல்லை வீடியோ போடுறோம் அப்படின்னா எத்தனையோ நம்ம ரஃப் காப்பி பேர் காப்பின்னு நிறைய விஷயம் எடுத்து தானே பார்ப்போம். அப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கர் பேசின தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபெலிக்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர் ஃபீல் பண்ணியிருந்தாருன்னா இந்த விஷயத்துல அவர் கட் பண்ணியிருக்கலாமே, ஏன் கட் பண்ணல? ஒரு நியூஸை பேசணும், ஒரு தப்பான இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அந்த தைரியத்தை அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு சவுக்கு சங்கருக்கு அப்படின்னா ஃபெலிக்ஸ் தான். தப்பு பண்ற சவுக்கு சங்கரை திரும்ப திரும்ப தப்பு பண்ண தூண்டின ஒரே காரணத்துக்காக தான் இப்போ ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வந்து ஃபெலிக்ஸை வந்து பழி வாங்கணும் வைக்கணும் அப்படிங்கிற மேலே எந்த ஒரு அவசியமும் யாருக்குமே கிடையாது. பயில்வான் ரங்கநாதன் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அவரும் பத்திரிகையாளரும் கார்டு வச்சிருக்கவர் தான். அவர் வந்து அடிச்சு நவுத்து விடுவார் பார்த்தீங்களா.
அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே கிசு கிசு தான். அது எப்படி சொல்கிறது, மஞ்ச பத்திரிக்கை எழுதுகிற அளவுக்கு தான் இருக்கும். அந்தோட மாடர்ன் வெர்ஷன், Political வெர்ஷன் தான் இவங்க ரெண்டு பேரும். எத்தனையோ மூத்த பத்திரிகையாளர்கள் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணவங்க, ஓப்பனாக வந்து நிறையா விஷயத்த வந்து விசில் ப்ளோ பண்ணி சொல்லிகிட்டு இருக்க நிறையா பேர் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட், இவங்களை மெயினாக சொல்லணும்னா பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் தான் சொல்லணும். இந்த பிளாக்மெயில் பண்ணி ஒருத்தர் கண்டென்ட் கிடச்சிச்சா அந்த கண்டென்ட் எடுத்து பாதிக்கப்பட்டவனுக்கு பக்கம் நிற்காம பாதிக்க உண்டா உண்டாக்குறான் பார்த்தீங்களா, அவங்க போய் பக்கம் நின்றுட்டு காசை வாங்கிட்டு, ஐயோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, காசு கிடைச்சா போதுங்க ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும். இன்னைக்கு நீங்கள் நல்லவன் சொல்கிறவங்க காசை கொடுத்தா நாளைக்கே அவங்களை கெட்டவன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு பத்திரிக்கை தொழிலை வந்து நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயாச்சும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, முட்டு கொடுக்குறவங்களாம் திருந்துற வேலையை பாருங்கள். இதுதான் என்னோட டாப்பிக்காக பேசணும்னு நினச்சேன், பேசிட்டேன். நன்றி, வணக்கம்.